அஸ்தினாபுரத்தின் மன்னனாக யுதிஷ்டிரன் முடிசூடப்பட்ட பிறகு அஸ்தினாபுரத்தை மிகவும் சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருந்தான். ஒரு நாள் தன் தங்கை சுபத்திரையை காண அஸ்தினாபுரம் வந்த கிருஷ்ணர் யுதிஷ்டிரனையும் பார்க்கச் சென்றார். அப்பொழுது ஏழைகளுக்கு தான தர்மம் செய்து கொண்டிருந்தான் யுதிஷ்டிரன். தான தர்மங்களை செய்து முடித்துவிட்டு கிருஷ்ணர் அருகில் வந்த யுதிஷ்டிரன் தான் தினமும் தான தர்மம் செய்வதை பற்றி மிகவும் பெருமையாகவும் உயர்வாகவும் கிருஷ்ணரிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். ஏழைகளுக்கு தர்மம் செய்து உதவுவதால் நான் மிகவும் உயர்ந்தவன் என்ற கர்வம் அவன் மனதில் இருந்தது. அந்த கர்வத்தால் தான் தான் தலை சிறந்த மன்னன் என்ற அகந்தையும் அவன் மனதில் இருந்தது. அதை அவன் பேச்சில் மிகவும் தெளிவாக வெளிப்படுத்தி கொண்டிருந்தான் யுதிஷ்டிரன். யுதிஷ்டிரனின் கர்வமும் அகந்தையும் நிறைந்த பேச்சுக்களை கேட்டுக்கொண்டிருந்த கிருஷ்ண பகவான் மறைமுகமாக அவனுக்கு பாடம் புகட்ட முடிவு செய்து, நான் இங்கிருந்து துவாரகாவிற்கு செல்வதற்கு முன்பு பாதாள லோகம் செல்லவிருக்கிறேன், நீயும் என்னுடன் வருகிறாயா என்று கேட்டார். யுதிஷ்டிரனும் கிருஷ்ணருடன் செல்ல சம்மதம் தெரிவித்து கிருஷ்ண பகவானுடன் சேர்ந்து பாதாள உலகத்திற்கு சென்றான். பாதாள உலகத்தை பலி சக்கரவர்த்தி என்பவர் ஆண்டு வந்தார். பலி சக்கரவர்த்தி ஆட்சி செய்யும் முறை மிகவும் வித்தியாசமாக இருப்பதை உணர்ந்தான் யுதிஷ்டிரன். பாதாள லோகத்தில் மன்னராட்சி நடப்பது போலவே இல்லையே என்று தன் மனதிற்குள் நினைத்து சிரித்து கொண்டான். பாதாள லோகத்தின் மக்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்வதை பார்த்தான் யுதிஷ்டிரன். ஒரு மன்னரின் கட்டுப்பாட்டில் நாடு இருந்தால்தான் மக்கள் அனைவரும் மன்னரின் கட்டளைக்கு மதிப்பளித்து ஒற்றுமையுடன் வாழ்வார்கள். நாடும் நிம்மதியாக வளர்ச்சி அடையும். ஆனால் இங்கோ மன்னரின் ஆட்சி நடப்பது போலவே தெரியவில்லையே. இருந்த போதிலும் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் ஒற்றுமையுடன் நிம்மதியாக வாழ்கிறார்களே, இது எப்படி சாத்தியமானது என்று நினைத்து வியப்படைந்தான். கிருஷ்ணரும் யுதிஷ்டிரனும் பாதாள லோக மன்னன் பலி சக்கரவர்த்தியின் அரண்மனைக்கு சென்றனர். அவர்கள் இருவரையும் மிகவும் சிறப்பாக வரவேற்ற பலி சக்கரவர்த்தி விருந்தோம்பலையும் மிகவும் சிறப்பாக செய்து அவர்களை உபசரித்தார். அப்பொழுது கிருஷ்ணர் யுதிஷ்டிரன் ஏழை மக்களுக்கு தினமும் தான தர்மங்கள் செய்வதை பற்றியும் ஏழைகளுக்கு எப்பொழுதும் உதவும் அவன் குணத்தை பற்றியும் பெருமையாக பலி சக்கரவர்த்தியிடம் உயர்வாக எடுத்துச் சொன்னார். கிருஷ்ணர் யுதிஷ்டிரனை பற்றி பெருமையாக பேசியதை கேட்ட பலி சக்கரவர்த்தி யுதிஷ்டிரன் அருகில் வந்து, உண்மையில் நீங்கள் உயர்ந்தவர்தான். உங்களைப் போல் யாராலும் இருக்க முடியாது. உங்களை நேரில் சந்தித்ததில் நான் மிகவும் பெருமையடைகிறேன் என்று பாராட்டினார். எனக்கும் உங்களைப் போல் ஏழை மக்களுக்கு தான தர்மங்கள் செய்து உதவி செய்ய ஆசைதான். ஆனால் நான் உதவி செய்யவோ தர்மம் செய்யவோ என் நாட்டில் ஒரு ஏழைகள் கூட இல்லையே என்று நினைக்கும் போது என் மனம் மிகவும் வேதனை அடைகிறது என்று தன்னை ஒருவருக்கு கூட உதவி செய்ய தகுதி இல்லாதவனாக உணர்ந்து தன்னைத்தானே தாய்த்து கொண்டு பேசினார் பலி சக்கரவர்த்தி. பலி சக்கரவர்த்தி தன் நாட்டில் ஒரு ஏழைகள் கூட இல்லை என்று சொன்னதை கேட்ட யுதிஷ்டிரன், பாதாள லோகத்தில் மன்னராட்சி நடக்காதது போல் காட்சி தந்தாலும் பலி சக்கரவர்த்தி எவ்வளவு சிறப்பாக ஆட்சி செய்தால் இங்கு ஒரு ஏழைகள் கூட இல்லாமல் இருப்பார்கள். இதன் காரணமாகத்தான் இங்கு உள்ள மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் என புரிந்து கொண்டு நாம் நம் நாட்டில் தினமும் ஏழைகளுக்கு தான தர்மம் செய்வதை நினைத்து அற்பத்தனமாக நம்மை நாமே பெருமையாக நினைத்து கொண்டிருந்தோமே என்று நினைத்து வெட்கி தலை குனிந்தான் யுதிஷ்டிரன். பலி சக்கரவர்த்தியிடம் விடை பெற்று வெளியேறிய பிறகு கிருஷ்ண பகவான் யுதிஷ்டிரனிடம், என்ன ஆச்சு யுதிஷ்டிரா, உனக்கு ஏன் உன் முகம் இப்படி வாடிப்போய் உள்ளது என்று சிரித்துக்கொண்டே கேட்டார். நீ ஏன் என்னை இங்கு அழைத்து வந்தாய் என்று எனக்கு புரிந்துவிட்டது கிருஷ்ணா. என் ஆட்சியை பற்றி என் மனதில் இருந்த அகந்தையை அழிக்கத்தானே. இப்பொழுது எனக்கு புரிந்துவிட்டது நான் எவ்வளவு மோசமாக ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறேன் என்று. நான் தினந்தோறும் ஏழைகளுக்கு தான தர்மம் செய்வதை நினைத்து ஒரு முட்டாளைப் போல் என்னை நானே உயர்ந்தவனாக நினைத்து கொண்டிருந்தேனே தவிர, என் நாட்டில் இவ்வளவு ஏழைகள் இருக்கிறார்களே, அவர்கள் வாழ்க்கையின் தரத்தை எப்படி உயர்த்துவது என்று நினைக்க தவறிவிட்டேன். இனி என் நாட்டில் ஏழைகளே இல்லாதவாறு செய்து சிறப்பாக ஆட்சி செய்வேன் என்றான் யுதிஷ்டிரன் கிருஷ்ண பகவானிடம். இது போல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.